Hi, welcome to maadi vivasaayam. இந்த வாரம் நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய காய்கறிகள் இருக்குங்க. அதை பறிக்கிற அறுவடை வீடியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் வந்து நிறைய காய்கறிகள் இருக்குங்க. நமக்கு தக்காளி, கருப்பு மிளகாய், அப்புறம் சுரக்காய் வந்து குண்டு சுரக்காய், சொம்பு சுரக்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சுரக்காயிலேருந்து நமக்கு நிறைய காய்கறிகள் இந்த வாரம் நமக்கு கிடச்சிருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறோன்னு பார்க்கலாம். தக்காளிங்க, இது வந்து பெங்களூர் தக்காளி. அது தக்காளியே ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்குது, அது பறிச்சிக்கலாங்க. இது நம்ம வந்து விதை வந்து நம்ம போடலைங்க. காய்கறி கழிவு உரம் கொடுக்கும்போது அதிலிருந்து கிடைச்ச அதுலேருந்து அந்த விதை வந்து முளைச்ச கன்று தான் இது. இப்போ நல்லாவே காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொத்து கொத்தாக. அதுக்கப்புறம் முன்னாடி காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்து முள்ளங்கி பூ. அதுலேருந்து அந்த பூவிலேருந்து விதை வந்து வரத்துக்காக ஒரே ஒரு முள்ளங்கியை மட்டும் பறிக்காமல் வச்சுருக்கிறேன், அதுலேருந்து விதையை சேகரிக்கிறதுக்காக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொம்பு சொரை. இது வந்து நாட்டு சொரை, சொம்பு சொரை. இது வந்து 2 காய் கிட்டத்தட்ட இருக்குதுங்க. ஆனால் வந்து ஒன்று தான் திரட்சியாக இருக்குது. ஸோ இதை நம்ம பறிச்சுட்டோன்னா இது அந்தளவுக்கு இன்னும் பெருசாக, இன்னமும் பெருசாகும். ஆனால் நம்ம வந்து இப்போது இது சத்து, முழு சத்தும் இதுக்கு மட்டுமே போகிறனால இதை பறித்து எடுத்துக்கலாம். இன்னொரு காய் அப்போ தான் பெருசாக ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காங்க. இது நிறையா இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. ஆனால் வந்து இந்த செடி வந்து நாட்டு வெரைட்டிங்கிறது, நாட்டுக்கும் ஹைப்ரிட்டுக்கும் இதாங்க வித்தியாசம். நான் கற்றுக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நாட்டு வெரைட்டிங்கிறதுனால அவ்வளோ கொத்து கொத்தாக பூ விற்கிதுங்க. ஆனால் ஒரு பூ, ஒரு கிளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காய பூ தாங்க காயாக மாறுது, மீதி எல்லா பூக்களும் கொட்டிடுது. அதனால தான் இந்த மாதிரி இருக்கிறனால தான் நிறையா ஹைப்ரிட்டு வந்திருக்குதோன்னு எனக்கு ஒரு டவுட்டுங்க. ஏன்னா ஹைப்ரிடுனா நிறைய காய்க்கும், கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டே இருக்குது ஹைப்ரிடு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு வெரைட்டியில் மட்டும் ஒரு பூ வர்றதுக்கு அவ்வளோ நாள் எடுக்குது. அவ்வளோ நாள் எடுத்துமே கொத்து கொத்தாக பூ வச்சாலும் ஒரு பூ தாங்க காயாக மாறுது. அடுத்தது நிறைய செரி டொமேட்டோ இருக்குதுங்க, பறிச்சிக்கலாங்க. இதை அப்படியே பார்த்தா நல்லா அப்படியே பழமாக வந்து பார்த்தா செரி பழத்தை பறிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலு. நல்லா வந்து இது நான் ஸ்பூன் டொமேட்டோன்னு தான் நினச்சேன். பட் செர்ரி டொமேட்டோவிலே இது கொஞ்சம் சின்னதாக இருக்குதுங்க. ஸ்பூன் டொமேட்டோ இன்னும் சின்னதாக இருக்கும். இது வந்து ஆனால் ஒரு சில தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. 1-2 வந்து கொஞ்சம் சின்னதாக ஸ்பூன் டொமேட்டோ மாதிரியே இருக்குது. இப்போ இதுவே வந்து நிறைய வந்து இந்த அப்பப்போ இந்த ரொம்ப பழுத்துருச்சுன்னா, 1-2 பழுத்துருச்சுன்னா அதை எடுத்து இந்த மண்ணுக்குள்ளேயே போட்டுருவேன். அதை அதனுடைய விதை பாருங்கள், இப்போ நாற்று நல்லா வந்து வளர்ந்து வந்துட்டுருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ இந்த வெண்டைக்காயெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சு. சிகப்பு வெண்டை இனிமேல் இந்த நாற்று ரெடி ஆகிடும். அதை எடுத்துகிட்டு இனிமேல் இந்த நாற்று ரெடி ஆனவுடனே அதில் மாற்றி வைக்கலான் இருக்கிறேன். கொஞ்சம் மண்புழு உரமும் தொழு உரமும் கொடுத்துட்டு வைக்கலான் இருக்கேன். அடுத்தது இன்றைக்கி நமக்கு ஒரு 3 முள்ளங்கி இருக்குதுங்க. அதை பறித்து எடுத்துக்கலாம். நல்லா எவ்வளோ பெரிய முள்ளங்கி பாருங்கள். இதை எடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோ இலையெல்லாம் மறைச்சிட்டு எடுக்கிறதுக்குள்ளே பெரிய படாயிடுச்சு வீடியோ. பாருங்கள், நல்ல திரட்சியாக இருக்குதுங்க முள்ளங்கி. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொழு உரம் கொடுத்தங்க. நல்லா நிறைய தொழு உரம் கொடுத்து மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டு போட்டேன். நல்லா வந்து இப்போ நமக்கு திரட்சியாகவே நம்ம கடையில் வாங்குகிற அளவுக்கே முள்ளங்கி நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் மயில் கீரைங்க, இந்த மயில் தண்டு கீரை அதை பறிச்சுக்கலாங்க. இது வந்து நான் வந்து ஒரே ஒரு கிளையை மட்டும் அப்படியே விட்டுட்டேன் பறிக்காமல். அது விதைக்காக அதுலேருந்தே விதையை முளைச்சி விழுந்து விழுந்து அந்த பூவிலேருந்து விதை விழுந்து விழுந்து அதுக்கப்புறம் அது வந்து அதுலேயே அப்படியே முளைச்சி முளைச்சி நமக்கு கீரை அடுத்தடுத்து கிடச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அடுத்து இங்கே ஒரு முள்ளங்கி இருக்குங்க, பறித்து எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து தொழு உரமோ அப்புறம் மண்புழு உரமோ காய்கறி கழிவு உரமோ மண்ணுக்கு எவ்வளோ தூரம் நம்ம வந்து உரம் கொடுக்குறோமோங்க அந்த அளவுக்கு நமக்கு காய்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குதுங்க. நம்ம என்ன தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தாலுமே நம்ம மண்ணுக்கு வந்து நம்ம வந்து தொழு உரம் தொழு உரத்தை விட வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா தொழு உரத்தை விட மண்புழு உரம் தாங்க வந்து உங்களுக்கு நமக்கு இமீடியட் ரெஸ்பான்ஸ் கிடைக்கிது. தொழு உரம் வந்து பார்த்திங்கன்னா அது போட்டு கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆகுது. பட்டு வந்து நம்ம வெர்மி கம்போஸ்ட்டு வந்து மண்புழு உரம் கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு 1 வீக்லேயே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த செடியில் மாற்றங்கள் நிறையவே தெரியும். நிறைய பூக்கள் வைக்கும். பூக்கள் மோஸ்ட்லி எல்லாமே காயாக மாறிடும். இப்போ அடுத்தது பர்பிள் கத்திரிக்காய், வெள்ளை ஏஞ்சல் கத்திரிக்காய் அப்படின்னு இருக்குது, அதெல்லாம் பறிச்சிக்கலாம். பர்பிள் கத்திரிக்காய் பாருங்களேன், எப்படி வந்து நல்ல ஒரு ஜான் அளவுக்கு பர்பிள் கத்திரிக்காய் இருக்குன்னு. நல்லா பெரிய காய்ங்க, ஒரு காயே போதும் மாட்டுக்கு சாம்பார் வைக்கலாம் மாட்டுக்கு. அந்த அளவுக்கு ஒரு காய் 100 கிராமுக்கு மேலே 150 கிராம் கிட்டத்தட்ட இருக்கும் போலக்கு இப்போ நான் காமிச்சது. அடுத்தது வந்து பாகற்காய்ங்க. பாகற்காயே இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே 1.25 கிலோ கிட்டத்தட்ட இருக்குங்க. அவ்வளோ கொத்து கொத்து கொத்தாக வந்து பாகற்காய் காய்ச்சிருக்குது. இது எல்லாமே ஒரே செடி தாங்க. ஒரே செடியிலேயே இப்போ நான் அந்த ஒன் டைம்லேயே வந்து 1.25 கிலோ கிட்டத்தட்ட பாகற்காய் பறிக்கிறேன்.
இந்த நான் ஏற்கனவே எலுமிச்சங்கன்று வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாமே பட்டுடுச்சு அப்படின்னு இப்போ அதில் வந்து தளிர் வந்துட்டுருக்கு. சரி, அதில் வரலன்னு நினச்சிட்டு நான் வந்து இந்த செடி பட்டுருச்சு போலக்கு, இதில் வந்து நம்ம விதை போட்டு பாகற்காய் வந்ததுன்னா அப்படியே மேலே படர விட்டுறலாம்னு நினச்சிட்டு போட்டேங்க. இப்போ இந்த பாகற்காய் செடியை வச்சதுக்கப்புறம் அந்த லெமன் ட்ரீலேருந்து புது தளிர் நல்ல பெருசாக வளர்ந்து வந்துட்டுருக்குங்க. இது நமக்கு போட்டியாக வந்துருச்சுன்னு நினச்சிச்சா என்னன்னு தெரில அந்த எலுமிச்சம் கன்று. அதுக்கப்புறம் இப்போ நிறையா அதில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடி அவரைங்க. இது செடி அவரைன்னு தாங்க நான் 20 லிட்டர் பக்கெட்டில் வச்சேன். கடைசியில் பார்த்தா அது கொடி அவரையாக இருக்குது. சரி பரவாயில்ல, அதை எடுத்து நல்லாவே வளர்ந்து வருது. அதை பிடுங்கி போட எனக்கு மனசு வரல. அதனால் அப்படியே சுற்றி பைப்பில் சுற்றி விட்டுட்டு இப்போ அதுலேருந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் செடி அவரைன்னு தான் போட்டால் கொடி அவரையாயிடுச்சு. அடுத்தது கொஞ்சம் கான், இந்த மல்டி கான் இருக்குது, அதெல்லாம் பறித்து எடுத்துக்கலாங்க. ஸோ ஒரு 2 சிகப்பு வெண்டை இருக்குது, அதுவும் பறித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் செம்பருத்தி பூக்கள் இருக்குதுங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ஜாதி மல்லி இப்போ தாங்க வந்து மறுபடியும் நான் புதுசாக செடி வாங்கி வச்சுருந்தேன்னா எப்படி பூக்குமோ அந்த மாதிரி பூக்குது. ஏன்னா நமக்கு இது ஏற்கனவே பல மடங்கு வளர்ந்து நல்லா ஒரு மாதத்துக்கு 4 முழம் 5 முழம் கட்டுற அளவுக்கு ஒரு மாதத்துக்கே நமக்கு 5 முழம் 6 முழம் பூ அப்படி வர மாதிரி பூத்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே பிரான்ச்லாம் உடஞ்சிருச்சு, எல்லாமே கருகி போன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதை ப்ரூனிங் பண்ணி விட்டேன். பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து தொழு உரம், மண்புழு உரம்லாம் கொடுக்க ஆரம்பித்தோடனே அதுலேருந்து புதுசாக மறுபடியும் தளிர் வந்து இப்போ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது தாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். என்னென்ன காய்கறிகள்னு பார்ப்போம். ஒரு சுரக்காய், கொஞ்சம் வெள்ளை கத்திரிக்காய், பர்பிள் கத்திரிக்காய், பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய், ஒரு 1.25 கிலோ இருக்கும் பாகற்காய், கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, அப்புறம் மயில் தண்டு கீரைன்னு எல்லாம் கலந்து, அப்புறம் செரி டொமேட்டோ, அதுக்கப்புறம் பெங்களூர் டொமேட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 கார்ன். Thank you, thanks for watching.